அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், என் உயிருக்கினிய என் உறவுகள், இந்த முறை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி நாடாளுமன்றத்தில் என் தங்கையின் குரலை ஒலிக்கச் செய்யுங்கள். மரிய ஜெனிபர் அவர்கள் இளங்கலை பொறியியல் முதுகலை வணிக மேலாண்மை படித்தவர். அவரும் அவருடைய கணவர் தீபக் சாலமன் என்னுடைய தம்பி, இருவரும் வெளிநாட்டிலே பணிபுரிந்தவர்கள். அந்த பணியை பெரிய சம்பளத்தை ஊதியத்தை இழந்துவிட்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்ல அரசியலை உருவாக்கி உழைக்க வேண்டும். அரசியல் என்பது தூய தொண்டுள்ளத்தோடு ஆற்றக்கூடிய அரிய பணி என்பதை உணர்ந்து இங்கே வந்திருக்கிறார்கள். சாதி மதங்களாக நாம் நிற்கப் போகிறோமா, அதை கடந்து நாங்கள் தமிழர்கள் என்கிற தேசிய இன உணர்வுக்குள் திரளப் போகிறோமா? சாதியை பார்க்காது எதையாவது சாதிக்க பாருங்கள் என் தம்பி தங்கைகளே. மதத்தை கடந்து மனிதத்தை நேசியுங்கள். மனிதம் ஒன்றே ஆக புனிதமானது என்பதை உணர்ந்து மறுபடியும் மறுபடியும் காங்கிரஸ் பாரதிய ஜனதா, பாரதிய ஜனதா விட்டா காங்கிரஸ், காங்கிரஸ் விட்டா பாரதிய ஜனதா, ரெண்டு கர்மத்தை விட்டா உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நாம் தமிழர் என்ற தேசிய இன உணர்வோடு நிற்கிறோம்.